அன்பு மக்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி ஜூலை இருபத்தி மூணு. இன்றைக்கி வந்து நம்ம தோட்டத்தில் என்ன ப வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூன்று வாரத்துக்கு முன்னாடி நம்ம தயார் பண்ண ஒரு உரம் கொடுக்க போகிறோங்க. அது என்ன உரம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி உரங்கள் வந்து நம்ம ரெகுலராக கொடுக்கும்போது தாங்க நம்ம தோட்டம் வந்து பசுமையாக இருக்கும், நிறைய பூக்கள் இருக்கும். இன்றைக்கும் பதினைந்து வகைக்கும் மேலே பூக்கள் இருக்குங்க. அதெல்லாம் என்ன அப்படிங்கிறதையும் அடுத்த பதிவில் காட்டுறேன். இப்போ வாங்க நம்ம என்ன உரம் கொடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து மூன்று வாரத்துக்கு முன்னாடி நம்ம தானியங்கள் ஃபெர்டிலைசர் பண்ணோம் இல்லைங்களா? Essence, இந்த தானியங்கள் ஊற வச்ச அந்த எசன்ஸை மூணு தடவை வடிகட்டி அதை வச்சுருந்தோம். அதில் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா? இப்போ அதை என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, அரிசி ப பருப்பு கழுவுன தண்ணியில் அந்த எசன்ஸையும் இந்த கப்பால் ரெண்டு கப்பு இதில் கலந்துருக்குறாங்க. முதல்ல நம்ம தோட்டத்தில் உள்ள எல்லா செடிகளுக்கும் ஓஸ் வச்சு நார்மலாக வாட்டர் கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் செடிகளுக்கு தகுந்த மாதிரி இந்த கப்பால் ச தொட்டிக்கு தகுந்த மாதிரி தண்ணியை நம்ம கொடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா, இந்த உரம் தண்ணியை கொடுத்தோம்னா நம்ம செடிகள் சூப்பராக வளருங்க.